ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். என் அன்பு குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற செய்தி மிக முக்கியமான செய்தி. உன் வாழ்க்கையை நீ காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் எனில் இன்று இந்த வாக்கினை நீ முழுமையாக கேட்க வேண்டும். என் தங்க குழந்தையே, உனக்கு கஷ்டங்களை அதிகமாக கொடுத்து கொண்டிருக்கின்ற இந்த இரண்டு பேரையும் உன் வாழ்க்கையை விட்டு முதலில் நீ வெளியேற்ற வேண்டும். இந்த இரண்டு பேரையும் உன் வாழ்க்கையை விட்டு முதலில் நீ வெளியேற்ற வேண்டும். என் செல்ல குழந்தையே, இவர்கள் உன் வாழ்க்கையில் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? இந்த இரண்டு பேரையும் நீ வெளியே அனுப்பவில்லை, தாமதம் காட்டுகின்றாய் என்றால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மேலும் மேலும் பல துன்பங்களை கொடுத்து உன்னை வேதனைப்படுத்தி கொண்டேதான் இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் செல்ல பிள்ளையே, இந்த தாயானவள் உன் முன்னால் நின்று உனக்கு நடத்தக்கூடிய இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றுமே எப்பொழுதும் உன்னுடைய மனதிற்கு நிறைவான சந்தோஷத்தை கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது நான் உனக்கு அத்தனை சந்தோஷங்களையும் கொடுக்க நினைத்திட நேரத்தில் உன் வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த இரண்டு விஷயங்களும் உன்னை இந்த அளவிற்கு பாடாய்படுத்தி இருப்பதை உன் அம்மா நான் தெரிந்து கொண்டேன். என் தங்க குழந்தையே, உன் மனது எவ்வளவு வேதனையில் உள்ளது என்பதும் எனக்கு தெரிகின்றது. அதனால்தான் உடனே உனக்கு இதனை தெரியப்படுத்தி விட வேண்டும் என்றுதான் இந்த தாயானவள் உன் முன்னால் நான் வந்து நிற்கின்றேன். என்ன நடக்கின்றது என்று என் பிள்ளை நீ யோசிக்கும் பொழுது இந்த அம்மா இந்த இரண்டு பேரையும் யாரென்று உனக்கு அடையாளப்படுத்தி விடுகின்றேன். இந்த இரண்டு பேரினுடைய மனது எப்படிப்பட்ட மனது தெரியுமா? நம்மால் ஒருவருக்கு கஷ்டம் வருகின்றதே என்று யோசிக்காமல் கஷ்டத்தை கொடுக்கத்தானே நாம் இவர்களை தேடி சென்றிருக்கின்றோம் என்று நினைத்து ஒரு விதம் மனநிலையிலேயே சுற்றி வருபவர்கள். அடுத்தவர் படுகின்ற வேதனைகளை கண்டு சந்தோஷப்படுகின்ற இவர்களை நாம் நிச்சயமாக விட்டு வைத்து விடலாமா? என் செல்ல குழந்தையே, இவர்களுக்கு ஒரு விதமான மனநிலை இருப்பதனால்தான் அடுத்தவர்களின் கண்ணீரை ரசிக்க தோன்றுகின்றது அல்லவா? ஒரு சாதாரணமான மனிதன், தெய்வத்தின் மீது நம்பிக்கை கொண்ட மனிதன், இறை நம்பிக்கையினால் நாம் எதையும் சாதித்து விடலாம் என்று நினைக்கின்ற ஒரு மனிதன் ஒரு பொழுதும் அடுத்தவர்களின் கண்களில் கண்ணீரை காண விரும்ப மாட்டான். ஒரு பொழுதும் அடுத்தவர்களின் கண்களிலிருந்து வருகின்ற கண்ணீருக்கு காரணமாக மாட்டான். அப்படி இருக்கும் பொழுது இந்த இரண்டு பேரும் உன்னுடைய கண்களிலிருந்து வழிகின்ற கண்ணீருக்கு காரணமாக இருக்கின்றார்கள். இந்த இரண்டு பேரும் இந்த வாழ்க்கையில் உன்னை தொடர்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கும் மிகப்பெரிய காரணமாக இருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது மேலும் மேலும் உனக்கு என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு உன் அம்மா நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் என்னவென்று உணர்ந்து கொண்டு நாம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்ட என் குழந்தை, இனி எந்த நொடி பொழுதிலும் நீ இதற்காக வருந்த வேண்டாம். அம்மா இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த பயமும் தேவையில்லை. இந்த அம்மா நான் முன்னின்று ஒரு விஷயத்தை நடத்தும் பொழுது என் பிள்ளை எதற்காகவும் நீ வருந்த வேண்டிய அவசியமில்லை. வாழ்க்கை கட்டாயத்தினால் உனக்கு பல விஷயங்களை நடத்தி கொண்டிருக்கின்றது. இந்த வாழ்க்கை உன்னுடைய கட்டாயத்தினால் நிச்சயமாக பலவிதமான மாற்றங்களை தந்து கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி இருப்பவர்களினுடைய எண்ணங்களை புரிந்து கொண்டதனால் என் பிள்ளை நீ அடைந்த மன உளைச்சல்கள் ஏராளம் அல்லவா? எதனால் நமக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்கின்றது, எதனால் நம் வாழ்க்கையில் மட்டும் இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் நடக்கின்றது என்று சொல்லி என் குழந்தை நீ வருத்தப்பட்டாய் அல்லவா? இந்த இரண்டு பேரையும் உன் வாழ்க்கையை விட்டு நீ கடத்தி விட்டாயானால், இந்த இரண்டு பேரையும் உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து நீ விலக்கி விட்டாயானால் அதுவே போதும். வேறு எதுவும் உனக்கு பெரிதாக தோன்றப் போவதில்லை. வேறு எந்த ஒரு விஷயங்களும் பெரிதான அளவில் உனக்கு மாற்றங்களை கொடுக்கப் போவதில்லை. உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் புரிந்து கொண்டு உன்னை தேடி வருகின்ற இந்த உண்மைகளை என்னவெல்லாம் என்று நீ தெரிந்து கொண்டு சர்வ நிச்சயமாக உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த அம்மா சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கை இதுவரையிலும் உனக்கு கொடுத்த பிரச்சனைகளை நாம் சற்று திரும்பி பார்த்தோமேயானால் எங்கோ ஒரு வகையில் இந்த கஷ்டங்களுக்கு நீயும் ஒரு காரணமாக இருக்கின்றாய் என்பதனை நீ மறந்து விடாதே. தேவையில்லாத இந்த மனிதர்களுக்கு வாழ்க்கையில் இடம் கொடுத்து உன்னை சுற்றி பல இன்னல்களை இவர்கள் கொடுக்கும்படி நீ அத்தனை விஷயங்களையும் செய்திருக்கின்றாய் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு நடத்தும் பொழுது, நான் இருந்து இந்த வெற்றியை உனக்கு உறுதிப்படுத்தும் பொழுது என்ன நடக்கின்றது என்று என் பிள்ளை நீ யோசிக்கின்ற ஒவ்வொரு நொடியிலுமே நான் உனக்கு சொல்கின்ற உண்மை எல்லாமே ஒன்றுதான். தவறு செய்கின்ற ஒருவர் உனக்கு மிகவும் வேண்டியவர் என்பதால் அவருக்கு நீ உடந்தையாக இருந்திருக்கின்றாய், அவர்களோடு நீ பயணித்திருக்கின்றாய். அந்த தவறில் உனக்கு பங்கில்லை என்றாலும் அவர்கள் செய்தது நிச்சயமாக நீ தெரிந்து கொண்டு அவர்களோடு பழகுவது தவறான காரியம் அல்லவா என் தங்க குழந்தையே?
அவர்களைப் பற்றி நீ முழுமையாக தெரிந்து கொண்டு.
அவர்களோடு பழகுவது தவறான காரியம் அல்லவா என் செல்ல குழந்தையே? இந்த வாழ்க்கை பலவிதமான துன்பங்களை உனக்கு கொடுத்திட்ட பொழுதும் கூட, பலவிதமான விஷயங்களை இந்த வாழ்க்கையில் உனக்கு தந்துவிட்ட பிறகும் கூட நிச்சயமாக இதையெல்லாம் என் பிள்ளை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராகி விட வேண்டும். என் தங்க குழந்தையே, என்னவென்று உணர்ந்து கொள்ள நீ தயாராகி விட வேண்டும். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு ஒட்டுமொத்த சந்தோஷங்களும் ஒரு சேர கிடைக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நடக்கின்ற விஷயங்களுக்கு எந்த நேரத்திலும் நீ நல்லபடியான முடிவுகளை எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருக்கும் இந்த நேரங்கள் இனி எப்பொழுதுமே உனக்கான மாற்றங்களை உறுதியாக தரத்தான் போகின்றது என்பதனை நீ மறந்து விடாதே. உன் அம்மா நான் உனக்கு ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அதனை என் குழந்தை நீ தெளிவான மனநிலையோடு புரிந்து கொள்ள வேண்டும். தெளிவான எண்ணங்களோடு நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். நிறைவேறாத பல விஷயங்கள், நிறைவேறாத பல ஆசைகள், நிறைவேறாத பல கஷ்டங்கள் என்று ஒவ்வொன்றுமே உன்னை பின்தொடர்ந்து வரும் பொழுது அதையெல்லாம் என் குழந்தை நீ சரியாக செய்துவிடத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்க குழந்தையே, நல்ல நேரம் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு அத்தனை விஷயங்களையும் கண்முன்னால் நிறுத்தி இருக்கின்றது. இந்த அம்மாவினுடைய அருளால் உனக்கு இந்த வாழ்க்கையில் பல நன்மைகள் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு என்ன நடந்தாலும் அதையெல்லாம் என் பிள்ளை என்னவென்று நீ புரிந்து தெரிந்து அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையை நீ மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. தெளிவான விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த அம்மா சொல்லும் பொழுது அது உனக்கு தெளிவாகிவிடும். தெளிவில்லாத கஷ்டங்கள் உனக்கு வந்த பொழுதும் கூட அதனை தெளிய வைக்க வேண்டிதான் இந்த தாயானவள் உன்னை மீண்டும் மீண்டும் தேடி வருகின்றேன். பொதுவாக யாரையுமே எளிதாக நம்பிவிடுகின்றாய். இந்த இரண்டு பேரும் உன்னுடைய வாழ்க்கையில் செய்த சூழ்ச்சிகள், இவர்கள் நடத்திய திட்டங்கள் என்று இவை எல்லாமுமே உனக்கான நன்மைகளை நிச்சயமாக நடத்தி கொடுக்க வேண்டும் என்பதனை நீ புரிந்து கொள். இந்த தாயானவள் நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கையில் எந்த கஷ்டங்களும் வேண்டாம். இந்த அம்மா நான் இருக்கும் வரை உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எந்த துன்பங்களும் வேண்டாம். முதலில் இந்த இரண்டு பேரையும் நீ ஒதுக்கிவிட்டாலே உன் வாழ்க்கை உனக்கு ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் கொடுக்க தொடங்கிவிடும். உன் வாழ்க்கை உனக்கு அத்தனை நன்மைகளையும் தர தொடங்கிவிடும். உன் அம்மா முன்னால் நிற்கின்ற இந்த நேரம் இனி எதிர்பாராத பல விஷயங்கள் உனக்குள் இருந்து மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுத்து கொண்டேதான் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு நல்ல மாற்றத்தையும் நல்ல திருப்பத்தையும் என்றும் என்றென்றுமே தந்துவிட வேண்டும் என்றுதான் எண்ணுகின்றேன். எந்த நொடியிலும் உனக்கான அதிசயங்களை நான் ஒரு சேர கொடுக்கின்றேன் எனும் பொழுது என் பிள்ளை, நீ எதற்குமே கலங்கி விடாதே. என் தங்க குழந்தையே, நல்ல மாற்றங்களை எல்லாம் உணர்ந்து என் பிள்ளை நீ எப்பொழுதும் சரியான எண்ணங்களுக்குள் உன்னை தயார்படுத்திக்கொள். உனக்கு என்றும் என்றென்றுமே நல்லது நடக்கட்டும். என்றும் இந்த வாழ்க்கை உனக்கான நன்மைகளை ஒரு சேர கொடுக்கட்டும். என் தங்க பிள்ளையே, வாழ்க்கையில் நாம் அனுபவிக்கின்ற விஷயங்கள் எதுவாக இருந்தாலுமே அதையெல்லாம் நாம் உறுதியாக புரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் நீ எண்ணிக்கொள். என் குழந்தையே, நல்ல நேரம் நமக்கு வருகின்ற பொழுது இந்த அம்மா உன் கண்ணில் அடிக்கடி பட்டுக்கொண்டே இருப்பேன். அப்படிதான் இப்பொழுது நான் உன் கண்களில் படத் தொடங்கி இருக்கின்றேன். சில காலமாக அடிக்கடி உன்னை நான் தேடி வந்து கொண்டிருக்கின்றேன் அல்லவா என் தங்கமே. நான் சொன்ன சொல்லிலிருந்து ஒரு பொழுதும் மீற மாட்டேன். இந்த அம்மா நான் சொன்ன வார்த்தையை ஒரு பொழுதும் தவறவிட மாட்டேன். அம்மா உன் முன்னால் நிற்கும் இந்த நேரம் இனி உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் ஒரு சேர உனக்கு கிடைத்துவிடும். என் தங்க குழந்தையே, இவர்கள் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வந்து உனக்கான விஷயங்களிலிருந்து உன்னை ஏமாற்றிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டேதான் இருக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.
ஒரே ஒரு வாய்ப்பினை உருவாக்கி கொடுக்கின்றேன். அந்த ஆத்மாவின் வாக்கினை கேட்பதற்கு இதுவே உனக்கு கிடைக்கின்ற கடைசி வாய்ப்பாகவும் இருக்கலாம். அதனால் என் பிள்ளையே, இந்த வாய்ப்பினை நீ சரியாக பயன்படுத்தி கொண்டு அந்த ஆத்மா உன்னோடு என்ன பேச நினைக்கின்றது, அவர்கள் எதை உன்னிடத்தில் சொல்ல நினைக்கின்றார்கள், வெளிப்படுத்த முயற்சி செய்கின்றார்கள், எதனால் உன்னை தேடி வந்திருக்கின்றார்கள் என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்க பிள்ளையே, அவர்கள் எப்படி இந்த தெய்வத்தின் அருகில் வந்தார்கள் என்று நீ யோசிக்கலாம். என் தங்கமே, உன்னுடைய இல்லத்தில் சமீபத்தில் இறந்து போன ஒருவரினுடைய ஆத்மாவானது சில நாட்களாகவே உன் இல்லத்தை சுற்றி சுற்றி வருகின்றது. இந்த அம்மா அதனை கண்டுவிட்ட பிறகு, எதற்கு இங்கே சுற்றி கொண்டிருக்கின்றாய், நீ இருக்க வேண்டிய இடத்தில்தானே இருக்க வேண்டும், என் பிள்ளையின் வீட்டில் உனக்கு என்ன வேலை என்று கேட்ட பொழுதுதான் அந்த ஆத்மா என்னிடத்தில் சொன்ன விஷயம், எனக்கும் என்னிடத்தில் இருக்க வேண்டும் என்றுதான் ஆசையாக இருக்கின்றது. ஆனால் சில விஷயங்கள் என்னை அங்கே செல்ல விடாமல் தடுத்து கொண்டு இருக்கின்றது. எனக்கு என்னுடைய குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேசியாக வேண்டும். என் மனதில் தோன்றுகின்ற சில விஷயங்களை அவர்களிடத்தில் சொல்லிவிட்டால் நான் மனநிறைவோடு இங்கிருந்து சென்று விடுவேன். சில விஷயங்களை நான் அவர்களோடு பகிர்ந்து கொள்ளாமல் விட்டுவிட்டேன். அதற்கு சரியான நேரம் இப்பொழுது வந்திருக்கின்றது. இப்பொழுதும் சொல்லாமல் நான் சென்று விட்டால் இனி காலம் முழுவதும் என்னால் அவர்களிடத்தில் சொல்லிவிட முடியாது. இதற்கு நீங்கள்தான் துணையாக நிற்க வேண்டும் அம்மா என்று என்னிடத்தில் வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்று கேட்டது. என் தங்க குழந்தையே, இப்படி இருக்கும் பொழுது அவர்களிடத்தில் சொல்லிவிட முடியாது. அந்த வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்து என் வீட்டில் உள்ளவர்களிடம் பேச வைக்க வேண்டும் என்று என்னிடத்தில் கோரிக்கை வைத்தது. என் தங்கமே, இப்படி மனதிலே எந்த கெட்ட எண்ணங்களும் இல்லாமல் உன் குடும்பத்திற்காக பேச வேண்டும் என்று கேட்ட ஆத்மாவிற்கு நான் அந்த வாய்ப்பு வழங்குவது தானே முறையாக இருக்கும். அதனால் இந்த அம்மா அந்த ஆத்மாவிற்கு அந்த வாய்ப்பினை கொடுக்க முடிவுகள் செய்து இப்பொழுது உன்னோடு பேசுவதற்காக வரவழைத்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அந்த ஆத்மாவானது உன்னிடத்திலே என்ன பேசுகின்றார்கள் என்பதனை நான் என் மூலமாக உன்னிடத்தில் பேசி சொல்கின்றேன். இந்த அம்மாவிடத்திலிருந்து தான் அவர்கள் மனதில் பேச நினைப்பதை எல்லாம் பேச முடியும். என் தங்கமே, நேரடியாக ஒரு ஆத்மாவின் குரலை உன்னால் அத்தனை சுலபமாகவெல்லாம் கேட்டுவிட முடியாது. இந்த அம்மா அதற்காகத்தான் இன்று உன் இந்த உதவியை செய்கின்றேன். என் குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேச வந்திருக்கின்றேன். உங்கள் எல்லோரையும் நான் இனி காணவே முடியாது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். என் வாழ்க்கையில் நிறைவாக இருந்து என்னால் உங்களுக்கு கஷ்டங்கள் வந்தாலும் உங்களால் எனக்கு எந்த கஷ்டங்களும் இதுநாள் வரையிலும் வந்தது கிடையாது. நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை அத்தனை சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டுதான் இருந்தேன். என் குடும்பத்தில் இருக்கின்றவர்களிடம் பேச வந்திருக்கின்றேன். உங்கள் எல்லோரையும் இனி நான் காணவே முடியாது என்பதனை நான் உணர்ந்து கொண்டேன். உங்களோடு இருந்த இந்த காலகட்டம் குறைவாக இருந்தாலும் எனக்கு கிடைத்த சந்தோஷங்களும் மகிழ்ச்சியும் ஏராளமாக இருந்தது. அதனால் எனக்கு எந்த ஒரு கவலையும் இதுவரையில் இருந்ததே கிடையாது. நான் நினைத்தது போல இந்த வாழ்க்கையை நான் சந்தோஷமாகத்தான் வாழ்ந்து கொண்டு இருந்தேன். ஆனால் இவ்வளவு காலம் எனக்கு சீக்கிரமாக என்னுடைய ஆயுள் முடிந்துவிடும் என்று எனக்கு முன்பே தெரியாது. அது தெரிந்திருந்தால் நிச்சயமாக என் மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நான் உங்களிடத்தில் சொல்லியிருப்பேன். ஆனால் எல்லோரும் நினைப்பது போலத்தானே நானும் நினைத்திருந்தேன். எனக்கும் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்ற ஆசை கிடையாது. மற்றவர்கள் சொல்வது போல எதற்காக பிறந்தோம், நாம் ஏன் பிறந்தோம் என்று ஒரு நாளும் நான் நினைத்தது கிடையாது.
வாழ வேண்டும் என்றுதான் ஆசைப்பட்டேன். என்னுடைய ஆசைகள் எல்லாம் நிராசையாகும்படி இந்த உலகத்தில் விட்டு செல்ல வேண்டிய காலகட்டம் கட்டாயம் வந்துவிட்டது. என்னுடைய கடமை இங்கே சரியாக முடிவதற்கு வந்துவிட்டது. இன்று நான் உங்களோடு பேச வந்ததற்கு முக்கியமான காரணம், சில விஷயங்களை எல்லாம் உங்களோடு சொல்லாமல் விட்டுவிட்டேன். எப்படி நடக்கும் என்று தெரியாமல் நான் சில விஷயங்களை செய்தும் முடித்துவிட்டேன். அதற்காக உங்களிடத்தில் நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கின்றேன். இதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றுதான் இன்று நான் வந்திருக்கின்றேன். உங்களை நான் மனதார வணங்குகின்றேன். இந்த வாய்ப்பினை நான் சரியாக பயன்படுத்தி கொள்ள விரும்புகின்றேன். அதனால்தான் என் மனதில் இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நான் சொல்லிவிடுகின்றேன். சிறிது நேரம் அமைதியாக அமர்ந்து என்னுடைய வார்த்தைகளை கேட்டாலே போதும். என்னுடைய அன்பினை புரிந்து கொண்டு அதுவே எனக்கு போதும். நான் நிச்சயமாக இங்கிருந்து நல்லபடியாக சென்று விடுவேன். இன்று உங்களோடு பேச வந்ததற்கு ஒரு முக்கியமான காரணம், நான் சில விஷயங்களை சொல்லாமல் விட்டுவிட்டேன். இப்படி நடக்கும் என்று எனக்கு ஒரு நாளும் தெரியாமல் சில விஷயங்களை செய்துவிட்டேன். அதை உங்களிடத்தில் பகிர்ந்து கொள்ளதான் வந்திருக்கின்றேன். என் மனதில் நினைக்கின்ற விஷயம் என்ன தெரியுமா? நான் உங்களை நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். உங்களின் ஆசைகளையெல்லாம் நிறைவேற்றி கொடுக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்க முடியாமல் போனாலும் இனிமேல் அதையெல்லாம் நடத்தி கொடுக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டு என்னால் ஆன முயற்சிகளை எல்லாமே செய்து கொண்டிருந்தேன். ஆனால் முழுமையான பலன்களை கொடுப்பதற்கு முன்பாகவே இது போன்று நடந்துவிட்டது. அதனால் நான் ஏதேனும் குற்றம் குறைகள் செய்திருந்தாலும், ஏதேனும் உங்களுக்கு மனதிற்குள் கஷ்டத்தை தந்திருந்தாலும் என்னை மன்னித்து விடுங்கள். நான் எப்பொழுதும் உங்கள் மீது உண்மையான அன்பினைத்தான் வைத்து கொண்டிருக்கின்றேன். நான் ஒரு நாளும் மனதில் ஒன்றும் வெளியில் ஒன்றுமாக ஒரு நாளும் நான் நடந்து கொண்டது இல்லை. அதனால் என்னவோ என்னுடைய குணங்கள் சிலருக்கு இங்கே பிடிப்பதே இல்லை. எதுவாக இருந்தாலும் என்னோடு இருக்கின்ற என் குடும்பத்திற்கு தெரியும் அல்லவா நான் யார், என்னுடைய அன்பு எப்படிப்பட்டது என்று. அதனால் என்னுடைய அன்பினை முழுமையாக உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று அதனை இங்கிருந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு விஷயமாகத்தான் இருந்தது. நானும் அங்கும் அங்கும் ஓடி ஓடி மீண்டும் என்னுடைய உயிரை மீட்டெடுத்து விடலாம் என்றுதான் முயற்சி செய்தேன். ஆனால் அப்பொழுது என்னால் அதையெல்லாம் செய்ய முடியவில்லை. உயிரற்ற உடலாக இங்கே நின்று கொண்டிருக்கின்றேன். நாட்கள் செல்ல செல்ல இதை எனக்கு ஏற்றுக்கொள்ள பழகிவிட்டது. இனிமேல் இதுதான் என்னுடைய உலகம். மீண்டும் அங்கே செல்ல முடியாது என்பதனை நான் புரிந்து கொண்டேன். செல்ல முடியாவிட்டாலும் ஆத்மா என்று ஆன பிறகு என்னுடைய உலகத்தில் இருந்தால்தான் எனக்கு சந்தோஷம். மீண்டும் மனித வாழ்க்கைக்குள் என்னால் நுழைந்துவிட முடியாது. எனக்காக இத்தனை காலமும் அன்போடு பழகி எனக்கு எல்லாம் செய்த உங்களுக்கு நான் சொல்கின்ற விஷயம் ஒன்றுதான். நடந்தது எல்லாம் நடந்துவிட்டது. நடந்த விதையை யாராலும் இனி மாற்ற முடியாது. இனி நான் உங்களோடு இருக்க வேண்டும் என்று நினைத்தால் கூட அது நடக்காது. அதனால் இந்த வாழ்க்கையில் நீங்கள் நல்லபடியாக வாழ்ந்து சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றுதான் அந்த ஆத்மா மனது வேதனைப்பட்டு உன்னோடு பேசுகின்றது. என் தங்க குழந்தையே, யார் உன்னை விட்டு சென்றாலும் இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். அதனால் நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உனக்காக எப்பொழுதும் நான் இருந்து கொண்டே இருப்பேன். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.
பலவீனமாக்கி உனக்கு வேண்டாத சில வேலைகளை செய்வதற்கு ஒரு பெண் முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றாள். உன்னிடத்திலிருந்து பல பலன்களை பெற்றிருக்கின்றாள். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு பல நல்ல விஷயங்களை எல்லாம் நடக்கும் பொழுதெல்லாம் அதை நடக்க விடாமல் தட்டிவிட்டு இருக்கின்றாள். உன்னோடு இருந்து கொண்டே உனக்கு நடக்கின்ற விஷயங்களை பற்றி எல்லாம் தெரிந்து கொண்டு அதன் பிறகு உனக்கு கெடுதலை செய்ய நினைத்திருக்கின்றாள். உன் வாழ்க்கையில் நீ இத்தனை கஷ்டங்களுக்கு இவள்தான் முக்கிய காரணம் என்பதனை நீ மறந்து விடாதே என் தங்கமே. இவள் யார் என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இப்பொழுது வந்துவிட்டது என் தங்கமே. முதலில் ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு இருப்பவர்கள் எல்லோருமே நல்லவர்கள் என்று எண்ணி நீ ஏமாந்து போய் நிற்கின்றாய் அல்லவா? உன்னுடைய அன்பான குணத்தை அவர்கள் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டதே. இனிமேலாவது அவர்களை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நீ கண்ணீர் சிந்துகின்ற நேரத்தில் அவர்கள் கண்ணீரை துடைப்பதற்கு கூட அவர்கள் அங்கு தயாராக இல்லை என்பதனை நீ மறந்துவிடாதே. நீ படுகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களும் கஷ்டமான சூழ்நிலையிலும் எத்தனையோ சிக்கல்கள் எல்லாம் தாண்டித்தான் நீ மீண்டு வந்திருக்கின்றாய். அப்படி மீண்டு வரும் பொழுதெல்லாம் உனக்கு மீண்டும் அதே போல கஷ்டத்தை திருப்பிக் கொடுக்கத்தான் அவர்கள் தயாராக இருக்கின்றார்களே தவிர உன்னை அதிலிருந்து மீட்டெடுப்பது அவர்கள் ஒரு பொழுதும் தயாராக இல்லை. என் தங்க பிள்ளையே, எது சரி எது தவறு என்று சில நேரங்களில் நீ பிரித்தறிய முடியாமல் இருக்கும் பொழுது இன்னொருவரிடம் நீ உதவியை கேட்கின்றாய். ஆனால் அவர்களுக்கும் அது மிகப்பெரிய
தனக்கு கிடைத்த வாய்ப்பு என்று உனக்கு தவறான விஷயங்களை சொல்லிக்கொண்டு இருக்கின்றார்கள். என் தங்கமே, இப்பேற்பட்ட இந்த சூழ்நிலையில்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பங்கள் அதிகமாக ஏற்பட்டது. ஆனால் நீ என்ன நினைத்து கொண்டிருந்தாய் தெரியுமா? எல்லாம் உன்னுடைய கெட்ட நேரம், துரதிருஷ்டம் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாய். அது உண்மை அல்ல. நீ பட்ட கஷ்டங்களுக்கு பின்னால் இவர்களுடைய சூழ்ச்சிகள் இருந்தது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இதிலிருந்து உன்னால் நிச்சயமாக மீண்டு வர முடியும். அதற்கான வழிவகைகளை உனக்கு என்னால் உருவாக்கி கொடுக்க முடியும் என்பதனை நீ தெரிந்து கொள். அதைத்தான் இந்த தாயானவள் நான் உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கின்றேன். இத்தனை நேரமும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி நடப்பது தீய விஷயங்களாக இருந்தாலும் அந்த விஷயங்களிலிருந்து உன்னால் மீண்டு வர முடியும் என்றுதான் உன் அம்மா நான் உனக்கு சொல்கின்றேன். என் தங்கமே, யாரால் உன் வாழ்க்கை இந்த நிலைக்கு ஆளானது என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் நிச்சயம் உனக்கு இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அவர்கள் அங்கே என்ன செய்கின்றார்கள் தெரியுமா? இந்த பெண் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கின்றாள். யார் உனக்கு வேண்டாதவர்களோ, இந்த வாழ்க்கையில் நீ யாரை அதிகமாக வெறுக்கின்றாயோ, யாரோடு இனிமேல் பேசவே கூடாது என்று நினைக்கின்றாயோ, அவர்களிடத்திலேயே சென்று அத்தனை விஷயங்களையும்.